நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று தான் ஒரு முக்கியமான விஷயம் பேசியிருந்தேன். என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு இந்த MQ-9 reaper ட்ரோன்ஸை வழங்குவதில் காலம் தாழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இனிஷியல் அக்ரிமெண்ட் போடப்பட்டும் அமெரிக்கன் காங்கிரஸ் வந்து ஒரு ஃபைனல் அப்ரூவல் வந்து இதற்கு இன்னும் வழங்கலை அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நான் பேசினேன். அமெரிக்காவினுடைய இன்டென்ஷன் என்னன்னு தெரில, அவங்க வந்து ஓகே பண்ணுவாங்களா என்ன அப்படின்றது தெரில, ஏதாவது அக்கனா வச்சு செயல்படுறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் நான் பேசியிருந்தேன். நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா வயர் அப்படின்ற ஒரு ஆன்டி இந்தியன் பத்திரிகையிலையும் வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. இந்த மாதிரி காலிஸ்தான் பயங்கரவாதி பன்னு அவனை வந்து கொலை செய்ய முயற்சி நடந்தது. ஸோ அது சம்மந்தமான விசாரணையில் இந்தியா வந்து ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொன்னதாகவும், ஸோ அதற்கு இந்தியா ஒத்துழைக்கலை அப்படின்னா இந்த ட்ரோனினுடைய அந்த சேல், அந்த MQ-9 reaper ட்ரோனினுடைய அந்த சேல் வந்து கிடப்பில் போடப்படும் அப்படின்ற மாதிரி அந்த பத்திரிகையில் வந்து செய்தி வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் மேற்கோள் காட்டி தான் வந்துட்டு சொல்லியிருந்தேன். அது உண்மையாக என்ன அப்படின்றது தெரியல, பட் அமெரிக்கா அப்படி செயல்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இந்த விஷயம் பேசி முடிச்சு இம்மீடியட்டாக சில மணி நேரங்களில் வந்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அமெரிக்காவினுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் என்ன ஒரு செய்தி வெளியிடுறாங்க அப்படின்னா, அமெரிக்கன் காங்கிரஸ் வந்து இந்தியாவுக்கு MQ-9B ட்ரோன்ஸை வழங்குவதற்கு ஓகே சொல்லிட்டாங்க. ஜெனரல் அட்டாமிக்ஸ் வந்து இந்த ட்ரோன்ஸினுடைய அந்த மேனுஃபேக்சரிங்கை இது சம்மந்தமான இந்தியாவுக்கு எத்தனை எண்ணிக்கையை வந்துட்டு வழங்கணுமோ, ஸோ அந்த எண்ணிக்கையை உற்பத்தி பண்ணுற அந்த வேலைகளில் வந்துட்டு ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷனை அந்த கம்பெனிக்கு, மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு அமெரிக்காவினுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக அமெரிக்கா ஒரு விஷயத்தை தெளிவாக கன்வே பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு சில முரண்கள் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வந்துட்டு இருக்கலாம், ஒரு சில நம்பிக்கையின்மை வந்துட்டு இருக்கலாம். நாங்கள், அதாவது அமெரிக்கா வந்து ஒரு சில விஷயத்தை கையில் எடுத்து இந்தியாவை பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி வந்துட்டு செயல்படலாம். ஆனால் சீனாவை கண்டெயின் பண்ணுற விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது சீனாவுக்கு எதிராக இணைஞ்சு செயல்படுற அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்தியாவுக்கு உறுதுணையாக வந்து இருப்போம். இந்தியன் ஓஷன் ரீஜனை பொறுத்த வரைக்கும், சவுத் சீனா சீயை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய அலையன்ஸ் பார்ட்னர்ஸ், சீனாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய எங்களுடைய அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற இந்த மெசேஜை அமெரிக்கா வந்து இந்த ட்ரோன் டீலின் மூலமாக வந்துட்டு உறுதி பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அந்த சர்ச்சைக்குள்ளான ஒரு செய்தி வருது, செய்தி வந்த உடனே வந்துட்டு இப்படி ஒரு செய்தியை அமெரிக்கா வந்துட்டு வழங்குறாங்க, கொடுக்குறாங்க. ஸோ அப்போ அமெரிக்கா வந்து ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில, இந்த ட்ரோன் டீலை பற்றி வந்துட்டு யாரும் தவறாக பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக ஒரு ஸ்டெப் வந்துட்டு எடுக்கிறாங்க. சரி, அமெரிக்கா அந்த ட்ரோன்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு கொடுக்குறாங்கல்ல, சும்மா ஒன்றும் கொடுக்கல, நிறைய காசு போட்டு வந்துட்டு நம்ம வாங்க போகிறோம். ஸோ 31 ட்ரோன் கிட்டத்தட்ட 15 இந்தியன் நேவிக்கு, 8 வந்து இந்தியன் ஆர்மிக்கு, 8 வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு. சரிங்களா? இதில் இந்த ட்ரோன் வந்து மெயினாக எதற்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் சீனாவை கண்காணிப்பதற்கு, Indian army line of actual கண்ட்ரோலில் சீனாவினுடைய மூவ்ஸ் என்ன அப்படின்றத கண்காணிப்பதற்கு, ரெண்டாவது இந்திய பெருங்கடலில் சீனாவினுடைய ஆக்டிவிட்டியை பெரிய அளவுக்கு கண்காணிப்பதற்கு. ஸோ இந்த ட்ரோனை வந்து அமெரிக்கா இந்தியாவுக்கு கொடுப்பதே சீனாவுக்கு எதிராக பெரிய அளவுக்கு பயன்படுத்துங்க அப்படின்ற அந்த நோக்கத்தோட தான் பெரிய அளவுக்கு வந்துட்டு அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இதனால் சீனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிவை மிகப்பெரிய ஒரு கோபத்தோட புருவத்தை உயர்த்தி வந்துட்டு ஒரு வியப்போட வந்துட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய காட்டம் வந்துட்டு இருக்கும். ஏன்னா அவங்களுடைய மூவ்ஸ், லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அந்த அவங்க எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகளை வந்து நம்ம இன்னமும் சிறப்பாக வந்துட்டு கண்காணிப்போம். ஆல்ரெடி பயங்கரமாக கண்காணிச்சு வந்துட்டு இருக்கிறோம். பட் அது இன்னமும் ஒருபடி மேலே போகும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அது வந்து கண்டிப்பாக சீனாவுக்கு வந்துட்டு பிடிக்காது. எல்லாமே வந்து சீக்ரஸியோட மறைவாக வந்துட்டு அவங்க பண்ணணும்னு நினைப்பாங்க. அது வந்து நாளுக்கு நாள் நம்மளுடைய கேப்பபிலிட்டி அதிகமாகிறதுனால அவங்களுடைய அந்த முறை வந்து பாதிப்படையுது. சரி, இப்போ ஒரு சிலர் வந்துட்டு கேட்கலாம், ஆல்ரெடி நம்ம வந்து இஸ்ரேலினுடைய அந்த ஹெரன் ட்ரோன்ஸ் வந்துட்டு வச்சிருக்கிறோம், அதுவும் ரொம்ப ஒரு சிறப்பான ட்ரோன் தானே, அதை விட ப்ரிடேட்டர் வந்து எந்த அளவுக்கு சிறந்த ட்ரோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்கலாம். MQ-9 வந்து எந்த அளவுக்கு சிறந்த ட்ரோன் அப்படின்னா ஹெரன் ட்ரோன்ஸினுடைய எண்டூரன்ஸை விட கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் இது அதிகமாக வந்து கண்டினியூஸாக சர்வேலன்ஸ் வந்துட்டு பண்ணும். ஸோ இந்த ட்ரோனினுடைய பெரிய அட்வான்டேஜே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் லாங் எண்டூரன்ஸ் ட்ரோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரொம்ப நேரம் வந்துட்டு கண்காணிக்கும், அதாவது சர்வேலன்ஸில் வந்துட்டு ஈடுபடும். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய உயரம், அந்த ஆல்டிடியூடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 40,000 அடிக்கு மேலே வந்துட்டு அசால்ட்டாக வந்து சர்வேலன்ஸில் ஈடுபடும். ஸோ ஒரு வைடர் ஏரியா வந்துட்டு இதனால் கவர் பண்ண முடியும். ஹெரன் ட்ரோன் வந்துட்டு ரொம்ப ஒரு சிறப்பான எலக்ட்ரானிக்ஸ் இருக்கக்கூடிய ட்ரோன் தான். ஆனால் அதனுடைய அந்த ஹைட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 30,000லேருந்து 35,000 அடி, அதுவே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ட்ரோன் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக 40,000 அடி. அது மட்டும் இல்லாமல் அது வந்து 28 மணி நேரம் சர்வேலன்ஸில் ஈடுபடுது அப்படின்னா அது வந்து 35 மணி நேரம். ஸோ அதனால தான் உலகின் தலை சிறந்த ஒரு சர்வேலன்ஸ் ட்ரோனாக MQ-9 வந்துட்டு MQ-9B வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போது இந்த ட்ரோன் சீனாவுக்கு மட்டும் வந்துட்டு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தலை, பாகிஸ்தானுக்கும் ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு. பாகிஸ்தான் வந்து இனிஷியலாக நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து இந்த ட்ரோனை வாங்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சோடனே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதற்கு எதிராக வந்துட்டு பேசினாங்க. அமெரிக்கா வந்து இதற்கு இனிஷியல் அக்ரிமெண்ட் போட்ட உடனே அமெரிக்கா அதுக்கு ஓகே சொன்ன உடனே வந்து ரீஜனல் பேலன்ஸ் வந்துட்டு மாறும், கான்ஃப்ளிக்ட் வந்துட்டு அதிகமாகும் அப்படின்ற மாதிரிலாம் இதற்கு எதிராக வந்துட்டு பேசினாங்க. பாகிஸ்தானுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்குள்ள இருக்கக்கூடிய நகர்வுகளை நம்ம இன்னமும் தீவிரமாக வந்துட்டு கண்காணிப்போம். ஏன்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸும் இந்த ட்ரோனை வந்துட்டு பயன்படுத்த போகிறாங்க. 8 ட்ரோன்ஸ் வந்துட்டு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்துட்டு பயன்படுத்த போகிறாங்க. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஆப்ரேஷனுக்கும் இந்த ட்ரோனை வந்துட்டு நம்ம பயன்படுத்த முடியும், பெரிய அளவுக்கு வந்துட்டு நம்ம பயன்படுத்தலாம். இதில் 4 ஹெல்ஃபயர் மிசைல்ஸ் வந்துட்டு இருக்கு. பின் பாயிண்டாக இந்த லேசர் கைடட் மிசைல்ஸ் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா டார்கெட்டை வந்துட்டு அடிக்கும். ஈராக் வாரில், சிரியா வார்லலாம் அமெரிக்கா வந்து இந்த ட்ரோனை பெரிய அளவுக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க. யுனைடெட் கிங்டமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோனை வந்து பெரிய அளவுக்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ இதனுடைய கேப்பபிலிட்டி வந்து பெரிய அளவுக்கு ப்ரூவன் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இப்போ பாகிஸ்தான் வந்து அதனால் பெரிய அளவுக்கு அச்சப்பட்டு தான் வந்து ஆகணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓஷன் ரீஜனில் தான் இந்த ட்ரோன் வந்து முக்கியமாக பெரிய பங்காற்ற போகுது.
மேரிடைம் சர்வேலன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து இதை வந்து சீ கார்டியன் ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆல்ரெடி நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ட்ரோன்ஸ் வந்து இதனுடைய அந்த சர்வேலன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய இந்தியன் நேவிக்கு இன்னமும் பெரிய அளவுக்கு வலு சேர்க்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இப்போது மால்தீவ்ஸ்க்கு வந்துட்டு சீனாவினுடைய அந்த ஒரு ஆய்வு கப்பல் வந்துட்டு வரப்போகுது. ஸோ அது என்ன பண்ணுது, எப்போ அந்த இடத்த விட்டு கிளம்புது அப்படின்ற மாதிரியான எல்லா விஷயங்களையுமே வந்து நம்மளுடைய சர்வேலன்ஸை தீவிரப்படுத்துவதன் மூலமாக வந்துட்டு நம்ம கண்காணிக்க முடியும். நிறைய டேட்டாஸ் வந்துட்டு நம்ம கேதர் பண்ண முடியும். ஸோ கடலில் சீனாவை அடிப்பதற்கும் இந்த ட்ரோன்ஸ் வந்துட்டு பெரிய அளவுக்கு உதவிகரமாக வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால தான் சைனா வந்து ரொம்ப கோவப்படுறாங்க, நம்மளும் அமெரிக்காவும் இணைஞ்சு ஒரு முக்கியமான ஒரு டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப்பில் ஈடுபடுறப்போ. ஸோ வருங்காலத்தில் இன்னமும் நிறையா இந்த மாதிரி நம்மளுடைய சர்வேலன்ஸ் கேப்பபிலிட்டி வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகும். என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஆசை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த டீல் வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து $3 பில்லியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, 31 ட்ரோன்ஸ். ஆனால் அமெரிக்காவினுடைய அந்த ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் ஸ்போக்ஸ் பர்சன் பேசுகிறப்போ கிட்டத்தட்ட $4 பில்லியன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. ஸோ $4 பில்லியன் அப்படின்றது ரொம்ப ஒரு பெரிய அமௌண்ட். அதில் வந்து நம்மளுடைய ரிசர்ச் ப்ராஜெக்ட்ஸை, தப்பாஸ் UAV project, அப்புறம் வந்து நிறைய முக்கியமான ப்ராஜெக்ட்ஸை வந்துட்டு இன்னமும் பெரிய அளவுக்கு வந்துட்டு நம்ம இம்ப்ரூவ் பண்ண முடியும். அதுக்கு நம்ம வந்து நிறைய செலவிட முடியும். ஸோ நம்ம இப்போதைக்கு அமெரிக்கா கிட்டேருந்து வாங்குகிறோம், பட் இது வந்து நிரந்தரமாக இருக்கக்கூடாது. இந்த நிலை வந்து கூடிய விரைவில் வந்துட்டு நம்ம மாற்றி ஆகணும். ஸோ அது ஒரு விஷயம் மட்டும்தான் நண்பர்களே. சரி, அப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்து வரேன் நான். இப்போ இந்த ட்ரோன் சம்மந்தமாக நிறையா வந்துட்டு நான் பேசிட்டேன். என்ன முக்கியமான செய்தி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாகிஸ்தானினுடைய கேர்டேக்கர் பிரைம் மினிஸ்டர் கக்கர் வந்து மால்தீவ்ஸினுடைய பிரசிடென்ட் முய்சு கிட்ட வந்துட்டு பேசியிருக்கிறாரு. அதுவும் பேசுகிற நேரம் வந்துட்டு பாருங்க, நம்மளுக்கும் மால்தீவ்ஸ்க்கும் இடையில ஒரு பதற்றமான சூழ்நிலை இருக்குது. கரெக்டாக அந்த நேரத்தில் வந்துட்டு இவங்க ஃபோனை போட்டு வந்து பேசுவாங்க. அதுவும் சீனாவினுடைய கப்பல் வந்து மால்தீவ்ஸ்க்கு வந்துட்டு வரப்போகுது. ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, உங்களுக்கு என்ன உதவினாலும் வந்துட்டு கேளுங்க, உங்களுக்கு டெவலப்மெண்ட் எய்டாக நாங்கள் வந்துட்டு ஏதாவது உதவி பண்ணுறதுனாலும் வந்துட்டு நாங்கள் பண்ணுறோம், உங்களுடைய டெவலப்மெண்டல் ப்ராசஸ்க்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு யார் சொல்கிறா? பயங்கரமான ஒரு நிதி சுமை, கடன் சுமை இருக்கக்கூடிய பாகிஸ்தான் வந்து மால்தீவ்ஸ் கிட்ட வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பாகிஸ்தான் நான் ஏற்கனவே சொன்னேன், பயங்கரமாக படம் காட்டுவாங்க. ஒருத்தன் இருப்பான், ஒரு இதுக்கும் பிரயோஜனம் இல்லை. அவனுடைய வேலையே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா சட்டை, வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு, கழுத்தில் பந்தாவை செயின் போட்டுக்கிட்டு, ஒரு பைக்கில் வந்துட்டு பில்டப்பாக வந்துட்டு போகிறது. பார்த்தா அவனுக்கு வந்து அவ்வளோ கடன் இருக்கும், அவ்வளோ பிரச்சனை இருக்கும். ஆனால் இப்படி ஒரு படம் காமிச்சு தான் வந்துட்டு வண்டியை ஓட்டிகிட்டு இருப்பான். ஒரு சில டேரக்டர்ஸ்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க என்ன படம் எடுத்தாங்கன்னே தெரியாது, ஆனால் அப்படியே மீடியாட்ட பேசி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஒரு பில்டப் காட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பாகிஸ்தானினுடைய அந்த ஒரு சுச்சுவேஷன், அவங்களுடைய ஃபாரின் பாலிசியும். ஸோ அவங்களுடைய இராணுவத்தை வச்சு ஃபாரின் பாலிசியை வச்சு அப்படியே பயங்கரமாக படம் காமிச்சு அவங்க ஒரு முக்கியமான குளோபல் பிளேயர் மாதிரி வந்துட்டு நிலைநிறுத்திக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் உள்ளேயே பயங்கரமாக டப்பா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்துட்டு வெளியே தெரிய விட மாட்டாங்க. இன்னமும் பலுச்சிஸ்தானில் மிகப்பெரிய மோதல் வந்து நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. இப்போ தான் ஒரு சில பகுதிகளை பாகிஸ்தான் ஆர்மி வந்து மீட் எடுத்திருக்கிறாங்க. அந்த மேட்ச் அப்படின்ற அந்த பகுதியில் பாகிஸ்தான் ஆர்மி ஒரு சில பகுதியில் மீட் எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பாகிஸ்தான் ஆர்மியினுடைய சுச்சுவேஷன் ரொம்பவே மோசமாக வந்துட்டு இருக்கு.
இப்போ அகைன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னமும் ஒரு சில பகுதிகளில் வந்து பாம்பு பிளாஸ்ட்லாம் வந்துட்டு அங்கே தொடர்ச்சியாக நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இதற்கெல்லாம் பாகிஸ்தான் கிட்ட வந்துட்டு பதில் இல்லை. ஆனால் இந்தியாவுக்கு எதிராக என்னென்ன கேம் ஆடணுமோ அதை வந்துட்டு தொடர்ச்சியாக பண்ணுற மாதிரி வந்துட்டு அவங்க செஞ்சு வந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அதனால தான் பாகிஸ்தானுக்கு பாப்புலாரிட்டி அப்படின்றது கிடைக்கிது நண்பர்களே. சரி, இது ஏதோ ஒரு காமெடியான நியூஸ், இது அப்படியே வந்து சும்மா மேலே மட்டும் கேட்டுட்டு அப்படியே நம்ம கடந்து போயிருந்தோம். அடுத்த முக்கியமான ரொம்ப முக்கியமான ஒரு செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்ன அப்படின்னா, இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் இடையில ஒரு அமைதி ஒப்பந்தம் வருவதற்காக ஈஜிப்டும் கத்தாரும் நிறைய முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வாரத்தோட தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாரிஸில் வந்து முக்கியமான பேச்சுவார்த்தை வந்து நடந்திருக்கு. இஸ்ரேலினுடைய அஃபீஷியல்ஸ், அமெரிக்காவினுடைய அஃபீஷியல்ஸ், கத்தாரினுடைய அரசாங்கத்தை சேர்ந்தவங்க, அப்புறம் ஈஜிப்டினுடைய டிப்ளமேட்ஸ், இந்த மாதிரி முக்கியமான ஆட்கள்லாம் வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஹமாஸ் சார்பாக வந்து கத்தார் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ ஒரு இனிஷியல் அக்ரிமெண்ட், அதாவது ஹமாஸ் வந்து ஒரு சில விஷயங்களுக்கு ஓகே சொல்லியிருக்கிறாங்க இந்த டீலில். இஸ்ரேலும் வந்து ஒரு டீல் போட்டாகணும் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முனைப்பாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னமும் கன்ஃபார்ம் ஆகலை, இந்த அமைதி ஒப்பந்தம் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகலை. அது கன்ஃபார்ம் ஆகாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நெத்தன்யாகு கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில வலதுசாரி மினிஸ்டர்ஸ், ரைட் விங் மினிஸ்டர்ஸ் வந்து இந்த டீலில் ஹமாஸ்க்கு நிறையா கன்செஷன் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், நாங்கள் வந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டு நாங்கள் போயிடுவோம். அப்படி அவங்க போனாங்க அப்படின்னா ஆட்சி கவிழ்ந்துடும். இப்போது இந்த வலதுசாரி மினிஸ்டர்ஸ் ஒரு சிலரோட அந்த ஆதரவுனால தான் வந்து நெத்தன்யாகுவினுடைய அந்த கொலிஷன் கவர்மெண்ட், அந்த கூட்டாட்சி வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அது வந்து கலைஞ்சிச்சு அப்படின்னா அவருக்கு ஒரு பெரிய பின்னடைவாயிரும். ஸோ அதனால இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை வேணாம்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த டீல் வந்து நடக்காது. ஸோ அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள், சிக்கல்கள் வந்துட்டு இதில் இருக்குது. குறிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ரைட் விங் மினிஸ்டர்ஸ் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம படைகள் அங்கேயே தான் வந்துட்டு இருக்கோம், இப்போதைக்கு வேணால் ஒரு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் வந்துட்டு போடலாம், ஆனால் நம்ம கொஞ்சம் கூட பின்வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஹாஸ்டேஜஸை இஸ்ரேலினுடைய அந்த இஸ்ரேல் சிட்டிசன்ஸ் வந்து ஹமாஸ் கிட்டே இருக்காங்கல்ல, ஸோ அவங்கள வந்து ஹமாஸ் விடுவிக்கணும் அப்படின்னா ஹமாஸ் என்ன கேட்குறாங்கன்னா, நிறைய பாலஸ்தீனியன் பிரிசனர்ஸ், பாலஸ்தீனிய கைதிகள் இஸ்ரேல் கிட்ட இருக்கிறவங்களாம் நிறைய பேர் வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் கேட்குறாங்க. அதற்கு வந்து இந்த ரைட் விங் மினிஸ்டர்ஸ் வந்துட்டு முடியாதுன்றாங்க. நிறைய பேர்லாம் அப்படிலாம் ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்டிஷன்ஸ் வந்துட்டு இவங்க போடுறாங்க. ஸோ அதனால் நிறைய சிக்கல்கள் வந்துட்டு இருக்கு. ஆனால் இது எல்லாத்தையும் மீறி இப்போதைக்கு ஒரு அமைதி தேவை அப்படின்றதுல வந்து ரெண்டு சைடுமே வந்துட்டு உறுதியாக இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு வார் ஃபெட்டிக், ஒரு பிரேக் வந்து தேவை. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக கூட இஸ்ரேல் வந்து இப்போதைக்கு அமைதி வேணும், ஹாஸ்டேஜஸை வந்துட்டு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக மீட்டு கொண்டு வந்துட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம், கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருக்கலாம், அப்புறம் அது பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு கூட வந்துட்டு நினைக்கலாம். இப்போது காசா ஸ்ட்ரிப்பில் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை, காசா சிட்டி ஒட்டு மொத்தமாக வந்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் எல்லாமே வந்து தரைமட்டமாயிருச்சு. இப்போது தெற்கு பகுதியில் கான் யூனிஸில் பயங்கரமான ஒரு கன்ஃபைட் வந்து நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு, பயங்கரமான மோதல் நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இஸ்ரேலுக்கும் வந்துட்டு இழப்புகள் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வார் அப்படின்றது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னமும் பல மாதங்கள் நீடிக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ இஸ்ரேல் வந்து ஒரு சீஸ்ஃபயர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க நண்பர்களே. ஸோ இஸ்ரேல் காசா பிரச்சனை இப்படி இன்னமும் வந்து சீரியஸான இஷ்யூ வந்துட்டு போயிட்டு இருக்கு. இப்போ அடுத்து அமெரிக்கா ஈரான் விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். உங்களுக்கு தெரியும், போன ஞாயிற்றுக்கிழமை நான் நினைக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமையா சனிக்கிழமையான்னு தெரியல, 3 அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் வந்து கொல்லப்படுகிறார்கள் ஈரான் பேக்டு மிலிட்டன் சிரியாவில் இருக்கிறவங்க நடத்தின அந்த தாக்குதலில். ஸோ அதற்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அமெரிக்கா சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்காவினுடைய அந்த டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் பென்டகன் வந்து அந்த ஆர்டர்ஸ்க்கு வந்துட்டு ஓகே பண்ணிட்டாங்க. பிரசிடென்ட்டோட அப்ரூவல் வந்துருச்சு. இப்போ வந்து பென்டகன் வந்து அந்த தாக்குதலுக்கு தயாராகிட்டாங்க. இது அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி அஸ்டினோ வந்துட்டு சொல்லிட்டாரு, ஸ்டேட் செக்ரட்டரி பிளிங்கன் வந்துட்டு சொல்லிட்டாங்க. முன்னாடியே சொல்லிட்டு அடிக்க போகிறாங்க அவங்க. கண்டிப்பாக ஒரு பதிலடி இருக்கும், தொடர்ச்சியாக இருக்கும் அந்த அடி. கண்டினியூஸாக வந்துட்டு நாங்கள் ஒரு சில நாட்கள் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரான் வந்து அவங்களுடைய ஒரு சில முக்கியமான அசட்ஸை, அவங்களுடைய ஃபோர்ஸஸ் வந்து சிரியாவில் இருக்கிறாங்களா, ஸோ அவங்க எல்லாத்தையுமே ஒரு சேஃபான இடத்துக்கு வந்துட்டு போக சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய சோல்ஜர்ஸினுடைய எண்ணிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா சிரியாலையும் ஈராக்லேயும் வந்துட்டு யார் குறைக்கிறா அப்படின்னா ஈரான் வந்துட்டு குறைக்கிறாங்க. இதற்கு இன்னொரு காரணம் வந்துட்டு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா ஈரான் வந்து இந்த பிரச்சனையில ரொம்ப தலையிட வேணாம்னு நினைக்கிறாங்க. அவங்களுடைய ஃபோர்ஸஸ் வந்து இந்த நேரத்தில் சிரியாவில் அதிகமாக இருந்தால் அவங்க வந்து இந்த வாரில் இன்வால்வ்டாக இருக்கிற மாதிரி வந்துட்டு தெரியும். ஸோ அதனாலேயே ஈரான் வந்துட்டு பின்வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில எக்ஸ்பர்ட்ஸ் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் இன்னைக்கு இஸ்ரேல் நடத்தின ஒரு ஏர் அட்டாக்ல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரானினுடைய ஒரு ரெவல்யூஷனரி கார்டு மெம்பர், அவர் வந்து அட்வைசர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, அவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார் சிரியாவில் இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில். ஸோ இப்படி ஈரான் ஒரு பக்கம் ஒரு சாஃப்டான ஒரு டிசிஷன் வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, எங்கள் நாட்டுக்குள்ளே அமெரிக்கா வந்து ஒரு அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக பயங்கரமான ஒரு பதிலடியை அமெரிக்காவினுடைய அசட்ஸ் மீது வந்துட்டு நாங்கள் தொடுப்போம், சும்மா இருக்க மாட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லியிருக்கிறாங்க. ஈரான் எப்படிப்பட்ட பவர் அப்படின்றது இன்னமும் முழுமையாக தெரில. ஏன்னா பாகிஸ்தான் வந்து ஈரானுக்குள்ளே ஒரு அட்டாக் பண்ணுறாங்க. இப்போ ஈரான் வந்து அமைதியாக தான் வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா ஈரான் வந்து பாகிஸ்தான் அடிக்கிறாங்க, பதிலுக்கு பாகிஸ்தான் அடிச்சிடுறாங்க. ஆனால் நாங்கள் ஸ்ட்ராங்கான ஒரு பவர் அப்படின்றத பாகிஸ்தான் விஷயத்தில் ஈரானால் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியலையோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு தோணுது. ஸோ இப்போ அமெரிக்கா வந்து சஸ்டைண்டாக ஈரானுக்குள்ள ஒரு தாக்குதல் நிகழ்த்தினா தான் வந்து தெரியும் ஈரான் எப்படிப்பட்ட பதிலடியை தொடுக்கிறாங்க, ஈரானால் என்ன செய்ய முடியும் அப்படின்றது. ஒரு விஷயம் அவங்க ஈஸியாக பண்ணுறது என்ன அப்படின்னா அவங்களுடைய ப்ராக்ஸி மிலிட்டன்ஸை வச்சு இந்த ஆயில் ட்ரேடை வந்துட்டு இது பண்ணுவாங்க, பாதிப்படைய வைப்பாங்க. ஸோ அதான் ஒரு டைரக்ட் வார்ஃபேரில் ஈரான் எப்படி இருக்கிறாங்க அப்படின்றது இன்னமும் நம்மளுக்கு தெரியாத நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ நம்ம முக்கியமாக எந்த விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்கா வந்து MQ-9 reaper ட்ரோன்ஸினுடைய சேலை வந்து இந்தியாவுக்கு ஓகே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.